Thaiveedu, January 2025. மூத்த பத்திரிகையாளர் ஈ.கே. ராஜகோபால் சிறப்பிதழ். ஈ.கே. ராஜகோபால் ஒரு சாதனையாளர். எழுதியவர் எஸ்.எம். கோபாலரத்தினம் (கோபு). வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. 18 வயதிலேயே பத்திரிகையை தனது வாழ்வாக தேர்ந்தெடுத்தவர். வெள்ளையரின் லண்டன் மாநகரில் தமிழ் பத்திரிகையின் 20வது ஆண்டு நிறைவை கொண்டாடியவர் ராஜகோபால். சிறுவன் என்று அலட்சியப்படுத்த முடியாமல், இளைஞன் என்று உற்சாகப்படுத்த முடியாமலும் உடைய தோற்றத்தில் முதல் தடவையாக ராஜகோபாலை நான் சந்தித்தேன். இவர் ராஜகோபால், வல்வெட்டியிலிருந்து வருகிறார். படிக்கும்போது விவேகியில் வேலை பார்த்தவர். இது இவருக்கு திருப்திப்படவில்லை. தினசரி பத்திரிகையில் பணியாற்ற வேண்டும் என்ற துடிப்பில் ஈழநாடு பத்திரிகைக்கு வந்திருக்கிறார் என்று நண்பர் சசிபாரதி சபாரத்தினம் இவரை ஒரு நாள் எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். ஈழநாடு இப்போது தினசரி பத்திரிகையாக பல சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இவருக்கு சம்பளமும் கொடுத்து பத்திரிகை பயிற்சி அளிப்பதற்கு நிர்வாகம் தயாராக இருக்குமா என்று தெரியவில்லை என எனது சந்தேகத்தை வெளியிட்டேன். அதை பற்றிய கவலை வேண்டாம். ஈழநாடு நிர்வாக இயக்குநரான டாக்டர் KC Shanmugaratnam இவரை பத்திரிகை பயிற்சி கெடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார் என்று சசிபாரதி சொன்னார். யாழ்ப்பாணத்தில் ப்ளூ ரிபன் என்றொரு ஹோட்டலை நவீன முறையில் பாலசிங்கம் என்பவர் துணிச்சலுடன் தொடங்கியிருந்த சமயம் அது. இந்த பாலசிங்கம் ஒரு சட்டத்தரணியும் ஆவார். இவர் ஒரு இடதுசாரி அரசியல் சார்புடையவராகவும் இருந்தார். அதே போக்குடைய டாக்டர் சண்முகரத்தினமும் இவரும் நண்பர்கள். ராஜகோபால் ஈழநாடு பத்திரிகையில் சேர்ந்து பத்திரிகை பயிற்சி பெறலாம். முதல் 3 மாதங்களுக்கு வேதனம் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. போக்குவரத்து செலவும் கூட கொடுக்கப்பட மாட்டாது. 3 மாதங்களுக்கு பின் சிறிது அலவன்ஸ் வழங்கப்படுவது பற்றி இவரது பயிற்சியில் திருப்தி கண்டால் ஆலோசிக்கப்படும் என்று நிர்வாகம் தெரிவித்தது. ராஜகோபாலும் சம்மதம் தெரிவித்து சேர்ந்து கொண்டார். ப்ளூ ரிபன் பாலசிங்கம் ராஜகோபாலுக்கு உறவினர் என்று அறிந்தேன். சில வாரங்களின் பின்னர் நிர்வாக ஆசிரியர் ஹரன் அவர்களுடன் பேசுகையில், ராஜகோபாலுக்கு போக்குவரத்து செலவாக ஏதாவது கொடுத்தால் நல்லது என்று சொன்னேன். அவரே சம்மதித்து வந்து கொண்டிருக்கிறார், டாக்டர் அதை பற்றி பார்த்துக் கொள்வார் என்று ஹரன் ஐயா சொல்லிவிட்டார்.
ஈழநாடு ஆசிரிய பகுதியில் ராஜகோபாலும் ஒருவராக பணியாற்றத் தொடங்கியிருந்தார். அது ஒரு குடும்பம் போல சுக துக்கங்களில் ஒவ்வொருவரும் பங்கெடுத்துக் கொள்வார்கள். வேலைகளும் கலந்து செய்து கொள்வார்கள். சந்தேகங்கள் வரும்போது நான் வழிகாட்டுவேன். நிர்வாக ஆசிரியர் ஹரன் ஐயாவுடனும் கலந்தாலோசனை செய்து கொள்வோம். அலுவலகத்தினுள்ளே சிறு சிறு மொழிபெயர்ப்பு வேலைகள் செய்வதுடன் வெளியே நடக்கும் அரசியல் கட்சி கூட்டங்கள், இலக்கிய சமய கூட்டங்களுக்கும் சென்று செய்தி எடுத்து வருவதற்கும் உதவி ஆசிரியர்களாக பணியாற்றும் ஆசிரிய குழுவினர் சென்று வர வேண்டும். இவை தவிர உள்நாட்டு பிரமுகர்கள், வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை சந்தித்து பேட்டி கண்டும் பத்திரிகையில் வெளியிட வேண்டும். ராஜகோபாலும் இதனை செய்தார். ராஜகோபால் பழகிய வட்டாரங்களும் படித்த புத்தகங்களும் எவரையும் அமெரிக்க முதலாளித்துவவாதி என்ற சந்தேக கண்கொண்டே பார்க்க செய்தது. எவரையும் துருவி ஆழமாக பார்க்கும் சக்தியுடன் சந்தேக பார்வையும் அதிகம் இவரிடம் இருந்தது. தன்னை ஒரு தேர்ந்த இடதுசாரியாகவே கருதினார். இதற்கு ஈழநாடு நிர்வாக சபையில் இருந்த சிலரின் போக்கும் சாதகமாக இருந்தது. அன்றைய யாழ்ப்பாண அரசியல் போக்கிற்கு சற்று மாறாகவும் இருந்தது. தமிழ், தமிழரசு என்ற கோஷம், சத்தியாகிரகம், சாத்வீக போராட்டம் மொஸ்கோவை பின்பற்றிய இடதுசாரிகளுக்கு வெறுப்பாக இருந்தது. தமிழ், தமிழரசு, சாத்வீக போராட்டம் பைத்தியக்காரத்தனம் என்று அவர்கள் கருதினர். ராஜகோபாலுக்கும் இதே கருத்து இருந்தாலும் ஈழநாடு பத்திரிகையில் அதை திணிக்க முயலவில்லை. ஆனால் தமிழர்களின் சாதனைகளை உலகுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதில் ராஜகோபால் தீவிரமாக இருந்தார். குறிப்பாக வல்வெட்டித்துறை, தொண்டைமானாறு போன்ற வடமராட்சியைச் சேர்ந்தவர்கள் நிகழ்த்திய சாதனைகளை உலகறியச் செய்ய வேண்டும் என்பதில் பெரும் ஈடுபாடு காட்டினார். வரலாற்றில் முதல் தடவையாக பாக்கு நீரணியை நீந்தி கடந்த நவரத்தினசாமியின் சாதனையை அச்சமயம் ஆட்சியிலிருந்த சர் ஜோனின் ஐக்கிய தேசிய கட்சி வலதுசாரி அரசாங்கம் அதிக அக்கறை செலுத்தி உலகறியச் செய்யவில்லை என்பது ராஜகோபாலின் கவலை. இதன் பின் பாக்கு நீரணியை நீந்தி கடந்த ஆழிக்குமரன் ஆனந்தனின் சாதனையை, பாக்கு நீரணியை நீந்தி கடந்த சாதனை மட்டுமல்ல, ஆனந்தன் பிரெஞ்சு கால்வாயை நீந்தி கடக்க முயன்று உயிரை பலி கொடுத்தது வரை நிகழ்த்திய சாதனைகளை ராஜகோபால் பல கட்டுரைகளை பல்வேறு ஊடகங்களிலும் வெளியிட்டு உலகறியச் செய்து திருப்தியடைந்தார். இவை எல்லாவற்றையும் விட இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் தூத்துக்குடியிலிருந்து வெள்ளையருக்கு எதிராக கப்பல் விட்டு வரலாறு படைத்த கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி என்ற சிதம்பர பிள்ளை பற்றி ம.பொ.சி என்ற அறிஞர் நூல் எழுதி உலகறிய செய்திருந்தார்.
கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பர பிள்ளைக்கு முன்னரே வல்வெட்டித்துறையிலிருந்து தம்பி பிள்ளை என்ற தண்டையல் தமது சகாக்களுடன் இன்றும் படு பயங்கரமாக கருதப்படும் அத்லாந்திக் சமுத்திரத்தையும் தாண்டி அமெரிக்காவுக்கு பாய்க்கப்பலில் போய் சேர்ந்து சாதனை படைத்த வரலாற்றை ராஜகோபால் ஈழநாடு இதழ்களில் தொடராகவும் பின்னர் நூலாகவும் எழுதி வெளியிட்டு கப்பலோட்டிய வல்வெட்டித்துறை வரலாற்று வீரர்களை உலகறிய செய்தார். ஈழத்தின் சாதனையாளர்கள் சிலரை உலகம் அறிந்து போற்ற வேண்டும். தமிழன் என்ற காரணத்தினால் இவர்களின் சாதனைகளை மறைக்கவும் மறக்கவும் கூடாது என்று எடுத்துக்காட்டியவர் ராஜகோபால். வாலிப துடிப்பும் அவர் பழகிய வட்டாரங்களும் ஆரம்ப காலத்தில் சர்வதேசவாதியாக சிந்தித்த ராஜகோபால் இலங்கையில் இனவாதம் பொதுவுடைமை தத்துவத்தையே மாசுபடுத்திவிட்டதென்பதை பின்னர் உணர்ந்தார். அதே சமயம் மொஸ்கோவும் மாயை என்பதையும் அறிந்து கொண்டார். இன்று தமிழ் தேசியத்துக்காக உறுதியுடன் குரல் கொடுத்து உலக வரலாற்றிலேயே தமிழ் தேசியத்தையும் தமிழ் தேசிய போராட்டத்தையும் எடுத்துக்காட்டி சாதனை செய்பவராக ராஜகோபால் விளங்குகிறார் என்று சொல்வது மிகையாகாது. கப்பலோட்டிய தமிழர்கள் என்று வல்வெட்டித்துறையிலிருந்து அமெரிக்காவுக்கு பாய்க்கப்பலில் முதன் முதலாக அத்லாந்திக் சமுத்திரத்தை கடந்து சென்று சாதனை நிகழ்த்திய தண்டையல் பற்றியும் அவரது சகாக்கள் பற்றியும் ராஜகோபால் எழுதி வெளியிட்டிருக்கும் நூல் வரலாற்று ஆய்வாளர்களுக்கு வழிகாட்டியாக அமையலாம். ஈழத்தமிழர்களின் சாதனைகளை இனியும் புறக்கணிக்காமல் ஈ.கே. ராஜகோபால் அவர்களின் இந்நூலை ஆதாரமாக வைத்து வரலாற்று ஆய்வாளர்கள் கப்பலோட்டிய தமிழர்கள் பற்றி விரிவான வரலாற்றை படைக்க முன்வர வேண்டும். இதே சமயம் ராஜகோபால் அவர்களின் சாதனையையும் அங்கீகரிக்க வேண்டும் என்பதே எனது பேரவா. நன்றி.